இந்த இடத்துல கடிச்சிச்சு. கடிச்சிட்டு குடிங்க, ரத்தமே வந்துச்சு. இமேஜ் பார்த்து ஏன் குத்துறீங்க? ஹலோ கைஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? முக்கியமான விஷயம். ஆமாம், இமேஜ் பார்த்து ஏன் குத்துறீங்க, லைக் பண்ணுறீங்க? நானும் உள்ளே போய் பார்த்தேன், ஒரு கன்றாவையும் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், டைரெக்டாக வந்து எது உண்மையாக நடக்குதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ நேரம் வந்து அந்த கச்சாமச்சான்னு பார்த்துட்டு ஜிகு ஜிகுன்னு ஆடுறது எவ்வளோ நேரம் இருப்பீங்க? எப்படி தான் வாழ்க்கைக்கு நம்ம வந்து இயற்கை முறையில் ஃபாலோ பண்ணுவீங்கல்ல? சரி, அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு 30 வயசு கல்யாணம் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வேலைக்கு போகிறீங்க. ஸோ எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, 40 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு இருக்க தான். ஏன்னா வந்து நான் வந்து ஒரு 8 வருஷமாக நான் வந்து இந்த தாம்பத்திய உறவுகளில் வந்து என்னென்ன பிரச்சனை, எப்படிலாம் இருக்கணும், எப்படிலாம் வந்து நம்ம சாப்பிட்ணுன்னு நான் வந்து அந்த மாதிரிலாம் நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இந்த சித்தாவை நான் ரொம்ப ஃபாலோ பண்ணேன். அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்களுக்கு போடுறேன். பார்க்கவே மாட்டேங்க வீடியோவை, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. எனக்கு இதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் நீங்கள் பண்ணாலும் சரி, நீங்கள் லைக் பண்ணாலும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கை யார் செய்யாததை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஏன்னா அப்படியே உங்கள் மூலமாக எனக்கு ஏதோ ஒரு நல்லது நடந்தது, ஏதோ அமௌண்ட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தான் நான் ஷேர் பண்ணுவேன். என்னுடைய சப்ஸ்கிரைப் தான் ஷேர் பண்ணுவேன். நான் வந்து என்னுடைய எய்மே வேறு, என்னுடைய கனவுகளே வேறு. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, உடம்புல வந்து நம்ம இப்போ வந்து உங்களுக்கு சரி, பொதுவாக உலகத்தில் எல்லாமே வந்து தாம்பத்திய உலகத்தில் ஒரு ஆண்மையாக ஆகிறதும் சரி, ஒரு வீரமாக நடக்கும் சரி, ஒரு அப்பாவும் ஆகிறது, ஒரு அம்மா தாய்மை பெறுறதும், இதெல்லாம் வந்து ஒரு தாம்பத்திய உறவுல ஒரு ஆசை தாங்க. உலகத்தில் மிக அதுதான் வந்து இப்போ போயிட்டுருக்கு. அது இல்லைன்னா உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. இன்னொரு விஷயம், கொசு கூட பாருங்கள், இந்த இடத்துல கடிச்சிச்சு, கடிச்சிட்டு பிடிங்க ரத்தமே வந்துச்சு. அது கூட அங்கே தான் ஆசை போல் இருக்குது. ஏன்னா உலகமே வந்து இதில் தான் வந்து இருக்குது. ஏன்னா வந்து அதிகமாக வந்து இந்த காமத்தை தான் ரசிக்கிறாங்க. ஸோ அதில் தான் நிறைய பேர் வந்து தவறான எண்ணத்தெல்லாம் போகிறாங்க. ஓகே, அந்த விஷயம் சொல்ல தான் விரும்புகிறேன். ஸோ நான் வந்து உங்களுக்கு சொன்னேன் லெஸ்பின், நான் வந்து அந்த லெஸ்பின் பார்த்தனால தான் எனக்கு அது வந்து, ஏன்னா நான் வேலைக்கு போனது, நான் வந்து வேலைக்கு போன இடத்துல நிறைய பேர் சந்திச்சு ஃப்ரெண்ட்ஸுங்களாம். அப்போ என்கிட்ட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பும் நல்லா பழகிக்குவாங்க. அப்போ வந்து அவங்கவுங்க வாழ்க்கை கதையை சொல்லும்போது பார்க்கறதுக்கு ஒரு இதாக இருக்கும். அப்போ வந்து நான் வந்து அவங்கவுங்க கதையெல்லாம் எழுதி வச்சுக்குவேன். ஏன்னா நான் வந்து இது ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஏன்னா ஒரு கதையாசிரியர் கூட ஒரு இன்ட்ரெஸ்ட் கூட இருக்கலாம். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டு, உங்களுடைய லைக்கு, உங்களுடைய தான் இருந்தால் நான் எதாவது சாதித்து மக்களுக்காக நான் ஏதாச்சும் நான் கண்டிப்பாக எதாவது செய்யணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து இதோட நான் விடைபெறுகிறேன். நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து அவங்க 2 பேரும் கை கட் பண்ணிக்கிட்டாங்களா, அதை கண்டிப்பாக நான் வந்து அடுத்த வீடியோவில் முடிஞ்சிடும், கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறம் ஊமை பொண்ணு வந்து வேலைக்கு வந்துச்சு. ஊமை பொண்ணு எனக்கு தெரியல, ஊமை பொண்ணு பே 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 பின்னுச்சு. என்ன அது இந்த பொண்ணு வந்து பாவமாக இருந்தது. ஏன்னா அந்த பொண்ணுக்கு நான் தான் காசெல்லாம் செலவுக்கெல்லாம் கொடுத்தேன். அந்த பொண்ணு பார்க்க நல்லா அழகாக இருக்கும். 4 பேர் சேர்ந்து நல்லா போட்டானுங்க. 4 பேர் சேர்ந்து தண்ணி குடித்தா என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்த்துங்க. ட்ரிங்க்ஸ் அடிச்சிட்டாங்கன்னா பெண்களை எப்படிலாம் வந்து ஆபாசத்தை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, விடைபெறுங்க. நன்றி. பாய் பாய் செல்லக்குட்டிங்களா. லைக் போடுங்கப்பா.